இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம ரொம்பவே அருமையான சென்டிமெண்டான ஒரு கதையை தான் பார்க்க போறோங்க. இந்த கதை கேட்கும்போது நம்ம மனசே உருகிடும். அவ்வளோ அழகான கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? எங்க இன்னும் நீங்க கிளம்பலையா என்று மனைவி துளசி போட்ட சத்தம் ஏதோ மைக் டெஸ்ட் செய்யும் ஒலி போல காதுக்குள் வந்து மோதியது திவாகரனுக்கு. அப்படி என்னடி அவசரம்? அங்க யாரும் சாக கிடக்கல இல்ல, உங்க ஆத்தா வீட்டுக்கு போய் பத்திரிக்கை தானே கொடுக்க போறேன், மெதுவா கொடுத்துக்கலாம், ரொம்ப அவசரப்பட்டினா நீயே கொண்டு போய் கொடு, என்ன சாகடிக்காத என்ற இதயம் துளைக்கும் கணவனின் வார்த்தைகளை கேட்டு துடித்து போனாள் துளசி. போதும் நிறுத்துங்க, ஒரு நல்ல காரியம் நம்ம வீட்டுல நடக்க போகுது. நம்ம பொண்ணு வயசுக்கு வந்துட்டா, அவளுக்கு தாய்மாமன் யாரும் இல்லை என்றாலும் மஞ்சள் நீராட்டு விழா பத்திரிகையை முதல்ல எங்க வீட்டுக்கு கொடுப்பது தானே முறை என்று துளசி சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே உள்ளிருந்து குரல் கொடுத்தாள் அவளது மாமியார் பர்வதம்மாள். ஆமாண்டி, நீ அப்படியே முறையா கல்யாணம் பண்ணி வந்திருக்க பாரு, உங்க ஆத்தா வீட்டுக்கு முறையா சொல்றதுக்கு. அப்படியே சீரும் சனத்தியுமா அங்கேருந்து பேத்திக்கு லாரியில தான் கொண்டு வந்து இறக்க போறாங்க பாரு, அவங்க கொண்டு வர போற சீருக்கு நம்ம வீடே பத்தாது என்று நக்கலாக கூறி சிரித்தாள் திவாகரனின் தாய். அட போங்கம்மா, தெரியாம அவளை காதலிச்சு கட்டிக்கிட்டேன். அவளும் அவ குடும்பமும் ஓட்டு வீட்டுல வாடகைக்கு ஒன்று கொடுத்துன்னு இருக்கிறவங்களால என் மகளுக்கு சபையில ஒத்த பவுன் போட முடியுமா என்பதே சந்தேகம்தான் என்று கிண்டல் அடித்து சிரித்தபடி கிளம்பினான் திவாகர். ஆமாண்டா தம்பி, அவங்களாம் வெறும் சுருக்கு பைய இடுப்புல சொருகிக்கிட்டு அலையிற ஆளுங்க என்று மாமியாரின் ஏளன பேச்சை கேட்டபொழுது எரியும் தீயில் தன்னை தள்ளிவிட்டது போல் உணர்வு ஏற்பட்டது துளசிக்கு. அவமானப்படுத்தினாலும் தன்னை அமைதிப்படுத்தி கொண்ட துளசி இவர்களின் ஏளன பேச்சை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல், எங்க போறப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு போங்க, ரொம்ப வயசானவங்க பாவம், வேலை அதிகமா இருக்கிறதுனால என்னால வர முடியலன்னு சொல்லிடுங்க என்று அவனை தொடர்ந்து பின்னாடியே ஓடி வந்தாள் துளசி. அவளது குடும்பத்தோடு 15 வருஷமா சேராத ஒரு உறவை திரும்பவும் பசை போட்டு ஒட்ட வைத்து பார்க்கிறாளா இந்த பைத்தியக்காரி என்று மனதுக்குள் நினைத்தபடியே அவளை கோபமாக முறைத்துவிட்டு டூ வீலரில் கிளம்பினான் திவாகர். துளசியின் வீட்டு காலிங் பெல்லை திரும்ப திரும்ப அழுத்தியும் கதவை திறக்காத மாமனார் மேல் கோபப்பட்டு பத்திரிகை கொடுக்காமலேயே திரும்பி செல்ல ஆயத்தமானான் திவாகரன். கதவு திறக்கும் சத்தமும், வாங்க மாப்பிள, என்னால அவசரமா வந்து கதவை திறக்க முடியல, மன்னிச்சிடுங்க என்ற வயதானவரின் அந்த தழுதழுத்த குரலும் அவனை திரும்பி பார்க்க வைத்தது. தட்டு தடுமாறி அந்த மனிதரை தாவியே வந்து தாங்கி பிடித்தான் திவாகர். பாத்து மாமா, விழுந்துராதீங்க என்று அவனையும் அறியாமல் அந்த வார்த்தைகளை கூறினான். அவனுக்குள்ளேயே எழுந்தது அந்த கேள்வி, மாமா எங்கிருந்து வந்தது இந்த பந்தம்? பல வருடங்களாக பார்க்காமல் இருந்த இந்த சொந்தத்திற்கு அவன் காட்டும் பரிவுதான் ஏன் என்று புரியவில்லை அவனுக்கு. அந்த வீட்டிற்குள் கிடந்த கயிற்றுக்கட்டிலும் உடைந்த நாட்காலிகளும் அவர்களின் நிலைமையை படம் போட்டு காட்டியது. திவாகரனின் சிந்தனை சிறகடித்தது. 80 வயதான மாமனாரின் மாத பென்ஷனில் வீட்டு வாடகை, மாத்திரை மருந்து வாங்கவே பத்துமா என்பது தெரியவில்லை. இதையெல்லாம் நினைக்கும் போது அவன் கண்கள் குளமாகியது. அதை சமாளித்தபடியே, மாமா நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அத்தை எங்க இன்னும் காணோம் என்று கேட்டான். வாங்க தம்பி, உங்களுக்கு தான் காஃபி போட்டுட்டு வந்தேன் என்று சொல்லியபடியே ஒரு கையில் குச்சி ஒன்றை ஊன்றிக்கொண்டு மற்றொரு கையில் காஃபி டபராவை எடுத்துக்கொண்டு மெல்ல ஆமை வேகத்தில் நகர்ந்து வந்தார் மாமியார் பரமேஸ்வரி. தாங்கி தாங்கி நடக்கும் மாமியாரை பார்க்கும் பொழுது இவர்களை தாங்கிக் கொள்ள இந்த வீட்டில் யாரும் இல்லையே என்று எண்ணி ஏனோ உள்ளம் நெருடியது. ஒரு நிமிடம் மாமியாரை கண்ட திவாகரன் அதிசயத்தில் அதிர்ந்து நின்றான். அவன் மனைவி துளசியை மாமியாரின் உருவத்தில் கண்டான். அச்சடித்தாற் போல் முக ஒற்றுமை, ஆனால் சுருங்கி போன தோள்கள். 75 வயதில் துளசியும் இப்படித்தான் இருப்பாள் என்பதை திவாகரனால் நன்கு கணிக்க முடிந்தது. அவசரமா எழுந்து போய் மாமியாரின் கையில் இருந்த காஃபியை வாங்கி கொண்ட திவாகர், அத்தை எதுக்கு உங்களுக்கு சிரமம், வந்து உட்காருங்க, உங்க மக ஏற்கனவே விஷயத்த சொல்லியிருப்பா, இருந்தாலும் முறைப்படி கூப்பிடுறேன், வந்து உங்க பேத்தியை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி பத்திரிகையை அவர்களிடம் கொடுத்தான். பத்திரிகை வாங்கி கொண்ட அந்த பெரியவர்களின் முகத்தில்தான் எத்தனை ஆனந்தம், அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. அவர்கள் உள்ளிருந்து வந்த உணர்வு அவர்கள் கண்களிலே பிரதிபலித்தது. அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்ட திவாகரன் மீண்டும் மதியம் அங்கே வரவும் அதை எதிர்பார்க்காத பரமேஸ்வரி மாப்பிள்ளைக்கு மதிய உணவிற்கு என்ன செய்வது என்று தடுமாறினாள். அதை புரிந்து கொண்ட திவாகரன், நான் பத்திரிகை வைக்க உடனே கிளம்பணும், எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் செய்யாதீங்க அத்தை என்றான். பின்னர் அவன் அத்தையை பார்த்து, அது என்ன உங்க இடுப்புல எப்பொழுதுமே ஒரு சுருக்குப்பை என்று கேட்டான். மாப்பிள்ள, அது வெறும் சுருக்கு பைய, சும்மாவே உங்க அத்தை அதை இடுப்புல சொருகியிருப்பா, மிச்சம் மீதி காசுகள் அதுல விழுவுறதே பெருசு. ஆனா அந்த பைய அவ இடுப்புல இருந்து எடுக்கவே மாட்டா, அப்படியே அவளுக்கு பழகி போயிடுச்சு என்று வாய்விட்டு சிரித்தார் துளசியின் தந்தை ஜெகநாதன். அந்த பைய கொஞ்சம் கொடுங்க, பாத்துட்டு தரேன் என்று கேட்ட மாப்பிள்ளையிடம் வெக்கப்பட்டு கொண்டே பையை பரமேஸ்வரி நீட்ட சட்டென அந்த பையை திறந்த திவாகரன் அதில் 7 பவுன் புத்தம் புதிய தங்கச்சங்கிலியை போட்டு மீண்டும் அவளிடம் நீட்டினான். எங்க பாருங்க, மஞ்சள் நீராட்டு விழா அன்னைக்கு உங்க பேத்தி கழுத்துல இந்த செயினை நீங்க போட்டு விடுங்க. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா உங்க மகள் துளசிக்கு தெரியவே கூடாது. இது எந்த காலத்திலையும் நீங்க வாங்கி போட்டதாகவே மத்தவங்களுக்கு தெரியட்டும் என்று சொன்னார் மாப்பிள்ளை. இதை கேட்டு பதறிப்போன ஜெகநாதன், இது என்ன மாப்பிள்ளை விளையாட்டு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நாங்க செய்ய வேண்டியதை நாங்க எப்படியாவது செஞ்சிருவோம் என்று கூறினார். ஆமா, எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். அத்தையோட கழுத்துலையும் கையிலையும் இருக்கிற நகையை வித்து தானே? வேண்டாம் மாமா, அது அவங்க இருக்கிற வரைக்கும் கௌரவமா அவங்க கழுத்துலயே கிடக்கட்டும். உங்க பேத்திக்கு பட்டு புடவையும் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்து நீங்க வச்சு கொடுங்க என்று சொல்லிவிட்டு, இங்க பாருங்க மாமா, உங்க மக துளசி தலை நிமிர்ந்து நிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்த வெளியில சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க என்று கையை நீட்டினான் திவாகரன். மருமகன் உருவத்தில் ஒரு மகனை கண்ட அந்த வயோதிகர்கள் வாயடைத்து போய் நின்றனர். அங்கிருந்து விடைபெறும் முன் அவர்களை பார்த்து திவாகரன், என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்லிவிட்டு அவசரமாக கிளம்பினான். எதுக்கு தம்பி மன்னிப்பு என அவர்கள் புரியாமல் அவசரமாய் கேட்க, எனக்கு தெரியாது, ஆனா மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால கேட்டேன் என்று சொல்லி விடை பெற்றான். பரமேஸ்வரியின் இடுப்பில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த சுருக்குப்பை 7 பவுன் தங்கச்சங்கிலியால் இப்போது கனத்து போயிருந்தது. அந்த வயோதிகர்கள் இருவரும் மருமகன் உருவத்தில் நமக்கு ஒரு மகன் கிடைத்திருக்கிறான் என்று மிகவும் பூரித்து போய் நின்றனர். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.